Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆகாஷ் கிட்ட வந்து அனு சொல்றாங்க, மனசுக்கு அவ்வளோ வருத்தமா இருக்கு, நம்மளுடைய குடும்பத்துக்காக எவ்வளவோ விஷயம் வந்து அபி பண்ணியிருக்கான், ஆனா உங்களுடைய அண்ணா வந்து நம்பாம இருக்கிறது தான் மனசுக்கு இன்னமும் வேதனையா இருக்குன்னெல்லாம் சொல்லி பேசுறாங்க. உடனே ஆகாஷ் வந்து சொல்றாங்க, என்ன ஆனாலும் சரி நீ கவலைப்படாம இரு, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன், என்னனாலும் அதை நம்ம செஞ்சே தீருவோம், நீ கவலைப்படாம இரு. அஞ்சலி அக்காவுக்கு இன்னும் 3 மாசத்துல குழந்தை பிறக்க போகுதா, அந்த 3 மாசத்துக்குள்ள முரளியோட சுயரூபத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முன்னாடி அபி மட்டும் போராடிட்டு இருந்தா இப்ப நம்ம 3 பேரும் சேர்ந்து போராட போறோம். ராகவ் கிட்ட நான் அபியை பத்தின எல்லா விஷயமும் சொல்லியிருக்கேன், அதனால கண்டிப்பா அபிக்கும் அவன் துணை நிப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்றாங்க. உடனே அங்க அனு வந்து ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்றது கூட நடக்காத காரியம் சொல்றாங்க. இதை கேட்டதோ அது எப்படி நீ சொல்லலாம், அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நான் அவங்கள சேர்த்து வைப்பேன், கண்டிப்பா சேர்த்து வைப்பேன், நீ கவலைப்படாம இரு நல்லா சொல்லி ஆறுதலா பேசிட்டு இருக்காங்க. உடனே அங்க அபி வராங்க. அபி வந்து எனக்காக நீங்க ரெண்டு பேரும் உங்களுடைய லைஃபை வந்து நீங்க கெடுத்துக்காதீங்க, என்ன ஆனாலும் சரி அப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்காது, நீங்க கவலைப்படாம இருங்கன்னு சொல்லிட்டு அபி வந்து ஆகாஷ்க்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட அந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.